எங்களுடைய கழக சட்ட திட்ட விதி என்ன தெரியுங்களா சொல்லுது? மிக தெளிவாக யார் கழக உறுப்பினர்கள் மேல், பொறுப்பாளர்கள் மேல் ஒழுங்கு நடவடிக்கை, அதாவது குறிப்பாக கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள், பொறுப்பாளர்கள் மேல் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் 7 நாட்களுக்குள் பதிலளிக்குமாறு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் சர்வ் பண்ணணும்னு சொல்லுது. A show cause notice should be served on the person on whom disciplinary action is to be taken. A show cause notice should be served which should be returned in a condition that it should be returned in 7 days. 7 நாட்களுக்குள் பதிலளிக்குமாறு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி பதிலை பெற்ற பிறகு அந்த பதிலில் திருப்தி அடைந்தால் அவர்களை கழகத்தில் தொடர அனுமதிப்பதும், திருப்தி அடையவில்லை என்றால் தான் நாங்கள் அனுப்பிய சோகாஸ் நோட்டீஸிற்கு இவ்வாறு பதில் சொல்லியிருக்கிறீர்கள், ஆனால் நம் கழக சட்ட திட்ட விதிகள் இப்படி சொல்கிறது, எனவே நாங்கள் உங்களை நீக்கிறோம் என்று அதற்கு பிறகுதான் அறிவிக்க முடியும். எனவே the due process of லான்னு சொல்லுவான். Without following the due process of law, Mr. Edappadi Palaniswami tends to dismiss, expel all the senior leaders is nothing but a humbug. It's a mockery. இது ஒரு கேலிக்கூத்தான செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.